இப்போ நான் பியர்ஸ் பழத்திலிருந்து ஒரு சுவையான cake கொண்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்களை வந்து இதில் வச்சிருக்கிறேன், பக்கத்தில் எழுதியும் காட்டியிருக்கிறேன் பாருங்க. இந்த கேக்குக்கு பாதாம் பருப்பு பவுடர் போடுறதால நல்ல ஒரு சுவையை தரும். இனி வந்து எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்னு பாருங்க. முதல்ல வந்து பட்டரையும் சீனியும் போட்டு நல்லா அடிச்சிடுங்க. இப்போ வந்து கோதுமை மாவையும் பாதாம் பவுடரையும் போட்டு நன்றாக கலந்து எடுக்கும். இப்போ எல்லாம் கலந்தாச்சுது. இப்போ வந்து இந்த முட்டையை உடைச்சி ஒரு ஒரு முட்டையாக போட்டு நல்லா சேர்த்து கலந்து எடுங்க. நான் வந்து இதில் காட்டியிருக்கிற பழத்தை போட இல்லை, டின்னில் அடைச்சி வர பழம் தான் போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதன்படி போட்டுக்கொள்ளுங்க. அரைவாசியை ஒரு நீள் வடிவில் இப்படி வெட்டுற மாதிரி நான் வெட்டுற மாதிரி வெட்டி எடுங்கோ. அரைவாசியை வந்து சின்ன சின்ன சதுரமாக வெட்டி எடுங்கோ. அதை போட்டு மாவுக்குள்ளே கலக்கணும். பெரிய துண்டாக வெட்டினதை வந்து cake ரேக்குள்ளே மாவை விட்ட பிறகு அதுக்கு மேலே அடுக்கி விடுறதுக்கு. இப்போ வந்து எல்லாம் கலந்தாச்சு. நீ வெட்டி வச்ச அந்த பழங்களை போட்டு சேர்ப்போம். இனி ஒரு தட்டையான பாத்திரத்தில் ஊற்றி cake ரே வந்து உங்களுக்கு விரும்பிய வடிவங்கள் எடுக்கலாம். நான் இப்படி சின்ன சதுரம் சதுரமாக எடுத்துருக்கிறேன்.
இதுக்கு மேலே வந்து அந்த சின்ன வெட்டி வச்ச பேரிக்காய் பழத்தின துண்டுகளை ஒன்று ஒன்று மேலே வச்சு விடலாம். வச்சு போட்டு அவனுக்கு வைக்கிறது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ரேண்டோடைய இதுக்குன்ற ஒரு ஸ்பெஷல் தட்டு இருக்குது. அந்த தட்டில் தூக்கி வச்சுட்டு தான் இந்த இதை வைக்கணும் அவனுக்கு. இப்போ வந்து இந்த மிச்ச மாவை நான் ஒரு சின்ன ரேக்கில் ஊற்றி அதையும் இதையும் ரெண்டையும் அவனுக்குள்ளே வைக்க போகிறேன். இதில் அந்த நீட்டு நீட்டாக வெட்டின அந்த துண்டுகளை இதுக்கு மேலே அது வந்து வடிவுக்கு தான் அடுக்கி விடுறது. இப்போ வந்து நான் அவனை நூற்றி இருபது பாகையில் விட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் செட் பண்ணி விட போகிறேன். வாவ், சூப்பராக வந்திருக்குது cake. இனி ஒன்றொண்டா எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.